வணக்கம். ரொம்ப முக்கியமான அறிவிப்பு நேற்று வந்திருக்குது. அதாவது ஹோம் மினிஸ்ட்ரின்னு சொல்லியிருக்காங்க, மொத்த நாடுமே போருக்கு தயாராக இருக்கணும், சிவிலியன்ஸும் தயாராக இருக்கணும். அதனால வந்து நம்ம ஒரு ட்ரில் பண்ண போகிறோம். அதாவது ஒரு மாக் ட்ரில். தயாராக இருக்கமா இல்லையான்னு செக் பண்ணிக்க போகிறோம். எல்லாரும் அவேர்னஸ் இல்லாதவங்களுக்கும் அவேர்னஸ் கொடுக்க போகிறோம். என்னென்ன நடக்கலாம், அப்படி ஏதாவது சந்தர்ப்பங்கள் நடந்துச்சுன்னு சொன்னால் நம்ம இதெல்லாம் எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக சொல்லியிருக்காங்க. அதை டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மே ஏழாம் தேதி என்ன பண்ணுறோம்னு சொன்னால், நம்ம வந்து போருக்காக நம்ம உள்நாட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் என்ன மாதிரியான மெஷர்ஸ் எடுத்துக்கணும், சந்தர்ப்பங்கள் வரும்போது எப்படி ஆக்டிவிட்டி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு வருஷங்கள் கழிச்சு வந்து இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு மாக் ட்ரில் பண்றாங்க. நைன்டீன் செவன்டி ஒன்ல பாகிஸ்தானை வந்து நம்ம பங்களாதேஷ்னு ஒரு புதுசாக ஒரு நாடு உருவாக்குறதுக்காக இந்தியா வந்து போர்ல ஈடுபடும் போது பண்ணப்பட்ட ஒரு மாக் ட்ரில். அதுக்கப்புறம் ஃபிஃப்டி த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமா இன்னைக்கு நம்ம பண்றோம். அப்போ அதனால வந்து நம்ம பெரிய ஒரு ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படிங்கிற நம்மளால கணிக்க முடியுது. கார்கில் வார் சமயத்துல கூட இந்த மாதிரி நடக்கல. ஸோ இது மாக் ட்ரில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல டிஃபென்ஸ் சிவிலியன் டிஃபென்ஸ் ரூல்ஸ் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் பண்றாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம என்ன மாதிரியான தயார்படுத்திக்கணும். ஏன்னா கோல்டு வார் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருக்கட்டும், இல்லாட்டி சைனா வாரா இருக்கட்டும், அதுக்கப்புறம்லாம் வந்து நம்மளும் என்ன பண்ணணும்னா உள்நாட்டு மக்களையும் நம்ம தயார்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு அதுல நம்ம என்ன மாதிரியான ஒரு பாதுகாப்பு இல்லாட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன எடுக்க போறோம்னு சொன்னா, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சைரன். போர் நடக்கிற எல்லா இடங்கள்லையுமே கேட்டிங்கன்னா ஒரு தாக்குதல் நம்ம மேல வரப்போகுதுன்னு சொன்னா முன்னாடியே கணிச்சிருவாங்க. அதை தடுக்க முடியாத பட்சத்துல இப்போ நம்ம கிட்ட டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கும், மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கும், இஸ்ரேலும் நம்மளுக்கு பெருமளவில் டெக்னாலஜிக்கல் சப்போர்ட் பண்றாங்க. என்னதான் இருந்தாலுமே நம்மளோட டிஃபென்ஸ் சிஸ்டமையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் நம்ம நாட்டுக்குள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்நிய நாட்டோட ஏர் ஃபிளைட்ஸா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ட்ரோன்ஸா இருக்கட்டும். இப்போ வந்து டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்ததுனால விதவிதமா ட்ரோன்ஸ் வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தானுக்கு பர்டிகுலர்லி சைனா கிட்ட இருந்து அன்அபிஷியலா ட்ரோன் சப்போர்ட் இருக்குது. டர்க்கிட்ட இருந்து நிறைய மரைடைம் இது கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி விதவிதமான ஒரு ஆயுதங்கள் இல்லாட்டி ட்ரோன்ஸ்லாம் வந்துட்டு இருக்கும்போது இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து எல்லாத்தையுமே தடுக்குமான்னு கேட்டால் ஆப்வியஸா வாய்ப்பு கம்மி. ஸோ அந்த மாதிரி டிஃபென்ஸ் சிஸ்டம் தாண்டி நாட்டுக்குள்ள நம்மளை தாக்குறதுக்காக ஒன்று வரும்போது அதை அவங்க கணிச்சிடுவாங்க. கணிச்சோடனே நாட்டு மக்களுக்கு அதுக்கு ஒரு அறிகுறி கொடுப்பாங்க. அதுக்கு பேர் சைரன். ஸோ அந்த சைரன் அறிவிச்ச உடனே நம்ம என்ன பண்ணணும்? சைரன் அறிவிச்ச உடனே நம்ம முதல்ல பண்ண வேண்டியது லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா மேல இருந்து அவங்களுக்கு விசிபிலிட்டி வந்து கீழே இருக்க லைட்டை பொறுத்து தான் விசிபிலிட்டி இருக்கும். ஸோ முதல்ல லைட் ஆஃப் பண்ணிடணும். இந்த இங்கிலீஷ் படத்தில் சொல்ற மாதிரி தாழ்மையான பகுதியை நோக்கி நம்ம வந்து மறைஞ்சிருத்துக்கணும். ஸோ இதெல்லாம் இப்போ நான் சொல்றது வந்து ஒரு உதாரணம் சொல்றேன். நாளைக்கு அந்த ட்ரில்லில் யாரெல்லாம் அதுக்கு உண்டான ட்ரைனிங் எடுக்கணுமோ அவங்க மூலமா அவங்க ட்ரெயின் பண்ணி மக்கள் வந்து கொண்டு போய் சேர்க்க போறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் முக்கியமான வந்து ஏர் ரெய்டு சைரன்ஸ், அதில் நம்ம எந்த மாதிரி பாதுகாத்துக்கணுங்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நிறைய நடந்திருக்கு. இப்போ ரஷ்யா உக்ரைன்ல வந்து இது ரொம்ப ரெகுலரா ட்ரெயின் பண்ணி பண்ணப்பட்டிருக்க ஒரு விஷயம். அதோட வீடியோஸையும் நான் ப்ளே பண்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த விஷயம். செகண்ட் என்ன கேட்டிங்கன்னா, காமஃப்ளோஜிங் சொல்றாங்க. அதாவது வந்து ஒரு மறைய வைக்கிறது இல்லாட்டி ஒளிய வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. இப்போ அவங்கெல்லாம் வந்து தாக்குறாங்கன்னு சொன்னா ஒரு எதிரி நாட்டுல இருந்து நம்மளை தாக்கும் போது எதை தாக்குவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப முக்கியமான இல்லாட்டி ரொம்ப பாதிப்பு தரக்கூடிய விஷயங்களை தாக்குவாங்க. என்ன மாதிரின்னு சொன்னா, இப்போ அணு ஆயுதங்கள் இருக்கிற இடமா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை எலக்ட்ரிசிட்டி பவர் கிரிட்ஸாக இருக்கட்டும், இல்லை முக்கியமான இடங்கள் இப்போ தாஜ்மஹால் மாதிரியான இடங்களா இருக்கட்டும், இல்லை ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி இடங்களை வந்து அவங்க தாக்குறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தினா டேமேஜ் ஜாஸ்தி பண்ணணுங்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி முக்கியமான இன்ஸ்டலேஷன்ஸ், பிளான்ஸ் இதெல்லாம் வந்து கேமஃப்ளாஜ் பண்ணணும். அதாவது பொடி தூவியும் மறைய வைக்கலாம், ஒரு மாதிரி போர்வை மாதிரியும் தூவியும் வந்து மறைய வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ போர்வையெல்லாம் எப்படி தூவாங்க கேட்டிங்கன்னா, நைன்டீன் செவன்டி ஒன்ல மொத்த தாஜ்மஹாலையுமே ஒரு பச்சை ஒரு விரிப்பு மூலமா அதை மறைய வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க வரலாறுல. ஸோ அதே மாதிரி திரும்ப தேவைப்படும் போது அதை கேமஃப்ளாஜ் பண்ண வேண்டிய தேவை வரலாம். அதுவும் வந்து ட்ரைனிங் நடக்க போகுது. இன்னொன்று வந்து எவக்குவேஷன் சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது அதையும் தாண்டி துரதிருஷ்டவசமா ஏதாவது தாக்குதல் நடந்துருச்சுன்னு சொன்னா எப்படி வந்து குழந்தைங்களை, பெண்களை, முக்கியமானவங்களை எப்படி வந்து நம்ம பாதுகாக்கணும், எப்படி வந்து எவாக்குவேட் பண்ணணும், அதுக்கு இங்க இருக்க சிவிலியன்ஸ்க்கும் ட்ரைனிங் இருக்கணும். அஃப்கோர்ஸ் இதுக்குன்னு தயார் செய்யப்பட்ட, ட்ரெயின் செய்யப்பட்ட ஜவான்ஸ் இருப்பாங்க. இருந்தாலும் சிவிலியன்ஸ்லயுமே ஒரு சிலர் வந்து இதுக்கு கொஞ்சம் ஒத்து போறவங்க இருப்பாங்க. என்சிசி, என்எஸ்எஸ் இந்த மாதிரியான ஆட்கள் இருப்பாங்க. அப்புறம் யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் ட்ரெயின் பண்ணி எப்படி வந்து மொபிலைஸ் பண்ணணும், ஃபர்ஸ்ட் அவங்களை எப்படி மொபிலைஸ் பண்ணி எப்படி எவாக்குவேஷன் பண்ண வைக்கிறது அப்படின்றது ஒரு முக்கியமான ட்ரைனிங் இருக்க போகுது. அடுத்தது வந்து பிளாக் அவுட் மெஷர்ஸ்ன்னு சொல்றாங்க. அப்ப பிளாக் அவுட்னா என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல மொத்த ஏரியாவுமே பிளாக் அவுட் பண்ண வேண்டிய தேவைகள் ஏற்படலாம். அதாவது மொத்த கரண்ட்டை கட் பண்ண வேண்டிய, நம்ம நம்ம வந்து சைரன் வந்ததுக்கப்புறம் நம்ம கரண்ட்டை கட் பண்றதுங்கிறது வேற, அரசாங்கமே மொத்தமா கரண்ட்டை கட் பண்ணி விடுறது, ஜாமர்ஸ் வச்சு அவங்களோட ஜிபிஎஸ் வந்து தகர்க்க முயற்சி பண்றது, இல்லாட்டி வந்து இன்டர்நெட் சேவை கட் பண்றது, ஏன்னா அவங்களுக்கு கனெக்டிவிட்டி கிடைக்கக்கூடாதுன்றது. இந்த மாதிரி ஒட்டு மொத்தமாவே எல்லாத்தையும் பிளாக் அவுட் பண்றதுக்கான தேவை வரலாம். அப்படி பிளாக் அவுட் பண்ணும்போது நம்ம எந்த மாதிரியான ஒரு கனெக்டிவிட்டியில் இருக்கணும், எப்படி நெட்வொர்க்கிங் பண்ணணும், எப்படி நம்ம வந்து அதை எதிர்கொள்ளணுங்கிறதுக்கான ட்ரைனிங் இருக்கலாம். இது நாலாவது முக்கியமான விஷயம். கடைசி வந்து கண்ட்ரோல் ரூம் ஆபரேஷன்ஸ். ஸோ இது எல்லாத்தையும் எனிவே யாராவது ஒருத்தர் என்ன பண்ணணும்னு சொன்னா, அங்கங்க எல்லாருமே வந்து இதை கோஆர்டினேட் பண்ண வேண்டிய கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் இருப்பாங்க. இப்போ நம்ம நாடு பார்த்தோம்னு சொன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு, டிஸ்ட்ரிக்ட் அத்தாரிட்டிஸ் இருக்கு. இவங்க எல்லாத்துக்குள்ளேயும் இன்ஃபர்மேஷன் பாசிங் வந்து கரெக்டா சீரா நடக்குதா, எங்கேயாவது கேப் உழுகுதா, எல்லாரும் ஒரே சிங்கா இருக்கிறாங்களா, ஒரு விஷயத்தை உடனடியாக பாஸ் ஆன் பண்ண முடியுதா, எமர்ஜென்சில வந்து ஆக்டிவிட்டி உடனடியாக அவங்களால ரியாக்ஷன் பண்ண முடியுதா, இதெல்லாம் செக் பண்ண போறாங்க. ஸோ அந்த கண்ட்ரோல் ரூம் ட்ரில்ஸ் இருக்க போது, சிவிலியன் டிஃபென்ஸ் இருக்க போது, ஏர் ரெய்டு சைரன்ஸோடைய அவேர்னஸ் இருக்க போது, கேமோஃப்ளாஜிங் இருக்க போது, அப்புறம் எவாக்குவேஷன் பத்தின விஷயங்கள் இருக்க போது, பிளாக் அவுட் மெஷர்ஸ் இருக்க போது, இதெல்லாம் தான் வந்து டீட்டெயில்டா மே செவன்த் வந்து, அதாவது நாளைக்கு இதுக்கு உண்டான ட்ரில்ஸ், மாக் ட்ரில்ஸ்க்கான ட்ரைனிங் நடக்க போகுது. அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ண போறாங்கன்னா மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் ட்ரைனிங் பண்ணுவாங்கிறதான் வந்து எதிர்பார்ப்பு. ஸோ இப்போ இது யாருக்கெல்லாம் இந்த ட்ரைனிங் கொடுக்க போறாங்கன்னு கேட்டிங்கன்னா, செலக்டட் டிஸ்ட்ரிக்ட்ஸ் சூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து இரநூத்தி ஐம்பத்தொன்பது டிஸ்ட்ரிக்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதையுமே மூணு கேட்டகரி பிரிச்சிட்டாங்க. ரொம்ப முக்கியமான கேட்டகரி, செகண்ட் கேட்டகரி, தேர்ட் கேட்டகரின்னு சொல்லிட்டு. இதுவுமே எங்க முடிவு பண்ணப்பட்டிருக்குன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுலயே இந்த சிவிலியன் டிஃபென்ஸ் ரூல்ஸ்லேயே வந்து அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ஸ்லாம் வந்து அவங்களே ஸ்டடி பண்ணி ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்டான ஏரியாஸ், இப்போ மெட்ரோஸா இருக்கலாம், இல்லாட்டி நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸ். இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா மூணே மூணு ஏரியா தான் தமிழ்நாடு பாண்டிச்சேரியில். ஒன்று பாண்டிச்சேரி, இன்னொன்று சென்னை, இன்னொன்று கல்பாக்கம். ஏன்னா அங்கே நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்குது, சென்னையில் போர்ட் இருக்குது, அப்புறம் கடலோர பகுதிகளுக்கு ரொம்ப தாக்குதல் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்கிறதுனால அந்த பகுதி, அப்புறம் ரொம்ப டென்சிட்டியான பாப்புலேஷன் இருக்கக்கூடிய நகரங்கள், அதுக்கப்புறமா முக்கியமான ஒரு நெட்வொர்க்கிங் ஹப்பா இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியா ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவங்க சூஸ் பண்ணிருக்க வச்சிருக்க நகரங்கள் வந்து இருநூத்தி ஐம்பத்தொன்பது. தமிழ்நாட்டில் ஏன் மூணு கேட்டா, தமிழ்நாடு கிட்டத்தட்ட ஒரு எதிரி நாடோடைய எந்த நாடோடையும் பார்டர் ஷேர் பண்ணாத ஒரு மாநிலம். அதனாலதான் இங்க இருக்கிற மக்களுக்கு வந்து, இங்க இருக்க அரசியல்வாதிகளுக்கும் சரி, பெரும்பாலானவர்களுக்கும் சரி, ஒரு எதிரி நாடோடைய ஒரு பயமோ ஒரு வெறுப்போ இல்லாட்டி அதோட பிரச்சனையோட சீரியஸ்னஸே புரிய மாட்டேங்குது. இப்போ பாகிஸ்தான் தாக்க ட்ரை பண்றாங்கன்னு சொன்னா அவங்களுடைய மிசைலோட ரேஞ்சஸ்னு ஒன்று இருக்கு. அவங்களோட மிசைல்ஸ் வந்து ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர், இரநூறு, முந்நூறு கிலோமீட்டர் தான் அவங்களோட ரேஞ்சே இருக்கும். அந்த ரேஞ்சில் எந்தெந்த ஸ்டேட்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா குஜராத் வரும், ராஜஸ்தான் வரும், பஞ்சாப் வரும். இதெல்லாம் வந்து அவங்களுடைய டைரக்ட் அட்டாக் பண்ணக்கூடிய ரேஞ்சில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ ஒட்டுமொத்த இந்தியா மேல வந்து பாகிஸ்தானுக்கு கோவம் இருந்தாலும் அவங்க தாக்கி நேரடியாக பாதிக்க போற மாநிலங்கள்னு பார்த்தா குஜராத், ராஜஸ்தான். இப்போ அவங்களுக்கு இருக்கிற சீரியஸ்னஸும் அவங்களுக்கு இருக்கிற அக்கறையும் அதே அளவு சீரியஸ்னஸ் அந்த அக்கறை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்குமான்னு எதிர்பார்த்தீங்கன்னா இருக்காது. ஏன்னா நம்ம என்ன பார்க்குறோமோ அதை நம்ம உணர முடியும். நம்மளுக்கு அதோடைய ஃபீலிங்கே தெரியாது, அதோடைய முக்கியத்துவம் நம்மளுக்கு தெரியாது, பாதிக்கப்பட போறது நம்மளுக்கு தெரியாது, நம்ம பார்த்ததே கிடையாது. அதனால தான் இங்க இருக்கிறவங்க வந்து அரசியலுக்காக வடக்கணிகளுக்கு அறிவில்லை, வடக்கணிங்க வந்து பிஜேபி ஓட்டு போடுறாங்க, வடக்கணிங்க வந்து மோடி ஓட்டு போடுறாங்க, இங்க நம்ம தான் புத்திசாலின்னு நினைச்சிட்டு பேசுறது வந்து அவ்வளோ அபத்தமான ஒரு விஷயம். இப்போ கூட அவங்க வந்து உள்ள வந்து கொல்றாங்க, இப்போ நம்மளை கொல்ல பாக்குறாங்கும் போது இங்க இருக்கிறவங்க வந்து அதுக்கு சப்பக்கட்டு கட்டுறது, அவங்களை டிஃபென்ஸ் பண்றது, இந்த மாதிரியான இன்ஃபுளுயன்சரை தவிர்க்கிறதுக்காகவும் ஹோம் மினிஸ்ட்ரியில இருந்தும் டெக்னாலஜி அண்ட் ப்ராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரியில இருந்தும் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுங்கிற பேர்ல நீங்க நாட்டுக்கு அகெயின்ஸ்டா நாட்டோடைய ஒரு ஒத்துமையை குலைக்கிற மாதிரி வெளி வெளி எதிரிகளுக்கு உதவி பண்ற மாதிரி கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்கன்னா உங்க மேல ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கப்படும் சொல்லி போட்டிருக்காங்க. அதுல டெஃபினட்டா இங்க ஒற்றுமையை சீர்குலைக்கிற, தமிழ்நாட்டுல வந்து தேசப்பற்றை குறைக்கிற, சந்தேகப்படக்கூடிய மாதிரி விஷயங்களை பண்ற எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள போடணுன்ற அட்லீஸ்ட் இதெல்லாம் வந்து நேஷனல் செக்யூரிட்டியான விஷயங்கள் இல்லையா? ஸோ நாட்டோட ஒருமைப்பாடை இவங்க வீக்கெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் நாட்டோட ஒருமைப்பாட்டை வீக்கெண்ட் பண்றதுக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் வேலை பார்த்துட்டே இருக்குது. அதெல்லாம் கூட உங்களுக்கு லாங் டேர்ம் தான் அதோட எஃபெக்ட் தெரியும். இப்போ போர் நடந்துட்டு இருக்கும்போது கூட இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது டெஃபினட் ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். அஃப்கோர்ஸ் இப்போ அட்லீஸ்ட் அதுக்கு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. ஸோ நிறைய பேர் கேட்பாங்க, இந்த மாதிரி இப்போ பகல்காம் நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு, இன்னும் பதினஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ஆக்ஷன் எடுக்காம இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. இது வந்து என்னன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் டைம் இப்போ இருக்கிற வார்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஏஜில் நடக்கக்கூடிய வார். அப்போ இந்த வாரில் வந்து வார் எவ்வளோ தூரம் முக்கியமோ அதே அளவுக்கு ப்ரொபகாண்டா வாரும் ரொம்ப முக்கியமாக நடந்துட்டு இருக்கும். இப்போ அவங்களுக்குலாம் வந்து அடிக்கிறதுக்கு இடம், அடிக்கிறதுக்கு வந்து என்ன கிடையாதுன்னு சொன்னா தெம்பு கிடையாது பாகிஸ்தானுக்கு. நம்மள அளவுக்கு அவங்களுக்கு வந்து சக்திகள் கிடையாது, ரேஞ்சு கிடையாது, உலக நாடுகள் சப்போர்ட் கிடையாது, தார்மீக இதுவும் கிடையாது. நியாயம் ஒரு பக்கம் இருக்கு, அந்த பக்கத்து சக்தி இருக்குன்னு சொல்லி அந்த இதுவும் கிடையாது. ஸோ எதுவுமே கிடையாது. அப்போ அவங்க எதை வச்சு தான் அவங்க வந்து அந்த வாரை வந்து முன்னேற்றி கொண்டு போறாங்கன்னு கேட்டிங்கன்னா ப்ரொபகாண்டா வார் தான். ஒரு ஃப்ளைட் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஃபோர்டீனில் நம்மளுடைய ஃப்ளைட்டு ரிப்பேர் காரணமாக மகாராஷ்டிராவில் கீழே விழுந்த ஃப்ளைட்டோட வீடியோ எடுத்து போட்டு நாங்கள் வந்து இப்போ இந்தியாவோட ரஃபேல் ஜெட்டை கீழே தள்ளிட்டோம்னு சொல்லி வீடியோ பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ ரஃபேல் ஜெட்டுக்கு அவங்க பக்கத்துலேயே வர முடியாது, அதை கீழே தள்ளிட்டோம்னு வீடியோ பரப்பிட்டு இருக்காங்க. இது போய் உண்மை வந்து பக்கத்து வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி போய் ஒரு ஊரையே சுற்றி வந்துடும் சொல்ற மாதிரி அந்த போய் போயிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து ஒரு இந்தியன் ஆர்மி ஜவானோட யூனிஃபார்ம் போட்டு ஒருத்தர் வந்து இது நாங்கள் தான் பண்ணோம், அதாவது இந்தியன் ஆர்மி தான் இந்த பகல்காம் அட்டாக்கே பண்ணுச்சு, பாகிஸ்தான் பண்ணலன்னு சொல்லிட்டு அவர் பேசுற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோல ஒரு போட்டிருக்க யூனிஃபார்மே வந்து இந்தியா இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த யூனிஃபார்ம் மாத்திட்டோம். அவனுங்கிட்ட கையில கிடைச்சது அந்த அந்த டிராமா ஆர்டிஸ்ட்டுக்கு கிடைச்ச யூனிஃபார்ம் அந்த பழைய யூனிஃபார்ம் தான் கையில கிடைச்சிருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் இதையும் நம்ம வந்து தடுத்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பாகிஸ்தான்ல இருக்க பாகிஸ்தானியர்களுடைய பல யூடியூப் சேனல்ஸ், நியூஸ் சேனல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம நம்ம ஊர்ல பேன் பண்ணியாச்சு. ஏன்னா அவங்க வந்து அவங்க நேரடியாகவும் பொய் பிரச்சாரங்கள் பண்றாங்க, பணம் கொடுத்து நம்ம ஆள்கள் மூலியா மூலமாகவும் பிரச்சாரங்கள் பண்றாங்க. இன்னொன்று பொய் ஐடி கிரியேட் பண்ணி நம்ம ஆளுங்க மூலமா பிரச்சாரங்கள் கிரியேட் பண்றாங்க. அப்போ ஒரே ஒரு நபரை தாக்குனா கூட அதுக்கு வந்து சென்சிட்டிவைஸ் ஆயிடும். ஒரே ஒரு சின்ன ரிட்டாலியேஷன் கூட இந்தியாவில் நடந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு பெரிய சென்சிட்டிவைஸ் ஆகிடும். அதனால அதெல்லாம் நம்ம தயார் பண்ணிக்கணும். வெளிநாடுகள் எல்லா நாடுகளுடைய சப்போர்ட்டை கேதர் பண்ணிக்கணும். அவங்கள வந்து நம்ம காக்க வச்சு டயர்டாக்கி பொறுமையாக எதிர்பாராத நேரத்தில் தாக்கணுங்கிறது தான் இவங்களோட ஸ்ட்ராட்டஜி. நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறேன் நம்ம அரசாங்கத்துடைய ஸ்ட்ராட்டஜி. இப்போ நீங்களுமே யோசிச்சு பாருங்களேன், இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் இப்போ ஒரு ரொம்ப தீவிரமான வார் சமயங்களில் ஒரு சில இடங்கள்லாம் வந்து யூபிஐ இருக்காது, இன்டர்நெட் இருக்காது, கரண்ட் இருக்காது. நம்மளால இப்போ கற்பனை பண்ண முடியாத நிலைமைக்கு நம்ம தாண்டி வந்துட்டோம். கடந்த ஐம்பது வருஷமா இதை நம்ம பார்த்ததே கிடையாது. ஒரு போர் நடக்கும்போது என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்த்ததே கிடையாது. இப்போ யோசிச்சு பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு யார் தலைவராக இருக்கணும்னு நினைக்கிறீங்க? நாட்டோட ஹெட்டா நீங்க நினைக்க இருந்தாருன்னா நம்மளுக்கு உயிர் பாதுகாப்பு இருக்குமா? அதாவது மோடிஜிக்கு அகேன்ஸ்டா ஒரு சிலர்லாம் சாய்ஸஸ் வைக்கிறாங்களே, இவர் இருக்கணும் அவர் இருக்கணும்னு சொல்லிட்டு. நிஜமாலுமே ஒரு நியூட்ரலான ஆள் யோசிச்சு பார்த்தா அவங்க வெளிநாடு அவங்களை எந்த அளவுக்கு வந்து மேனிப்புலேட் பண்ணி நம்ம நாடோடைய அட்வான்டேஜை குறைக்க முடியும்னு என்னால் கற்பனை பண்ண முடியல. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு போக போக நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட்ஸ் எடுத்துட்டு இருக்கோங்கிறது தெரிய வரும். ஸோ நம்ம சேனல் இதோட அப்டேட்ஸ் இருந்துட்டே இருக்க போது தொடர்ந்து. ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மேலும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.